வணக்கம் மக்களே, இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுத்து அவங்கள பாரபட்சம் இல்லாம வச்சு செய்யுங்கன்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸே சொல்லி விட்டாரு. ஸோ அந்த மாதிரி டாஸ்க் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. அதான் நீங்களும் ப்ரோமோல பாத்துருப்பீங்க. ஸோ இந்த டாஸ்க்ல யார் யாரு யார் யாரை என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத நான் டீட்டெயிலாக அந்த வீடியோல வந்து சொல்றேன். அதே மாதிரி இந்த வீடியோல வன்மத்தை கேட்கிற நிகழ்ச்சியெல்லாம் உண்மையாவே தெரியுது. ஸோ அது என்னங்க டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் அண்ட் லைவ் அப்டேட்லாம் வந்து ரெகுலரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஒரு லைக் கொடுக்குறது எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க, சரியா? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் வந்து இந்த டாஸ்க்கை வந்து கூப்பிட்டு படிக்க சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சேரை போட்டு முன்னாடி உட்கார வைங்க, பொண்ணு மாப்பிளையும் அப்புறம் பாரபட்சம் இல்லாம செஞ்சுக்கலாம்னு சொல்லி உட்கார வச்சிருக்காங்க. என்னடா பொண்ணு மாப்பிளையும் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. நேற்று ராஜாங்கம் டாஸ்க்ல அவங்க மூணு அவங்க ரெண்டு பேரும் தான் மூன்றாவது காதலர்களா இருந்தாங்க. ஸோ அதனால சொன்னேன் ரெண்டு பேரையும் உட்கார வைங்கன்னு சொல்லி எல்லாரும் எந்திரிச்சு கலாய்ங்கடா அப்படின்னு சொன்னா எவனுமே எந்திரிக்க மாட்டாங்க, எல்லாம் பயப்படுறாங்க. என்னத்த பேசுறது, அப்படியாவது இவங்க ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்க பார்த்தா அப்படியும் பயப்படுறாங்க. ஒருத்தர் எந்திரிச்சு பேச மாட்டாங்க. தீபக் எந்திரிச்சு பேசிட்டு ஆகா இவங்கள பேசினா வீக்கெண்ட்ல நம்மள வச்சு செஞ்சுருவாங்கிற பயத்துல அவரும் உட்கார்ந்துட்டாரு. ஸோ ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா முத்து தான் முதல்ல எந்திரிச்சு பேசுறாரு. என்ன பேசிருக்காரு அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். சௌந்தர்யாவுக்கு நீங்க என்ன பண்றீங்கிறது எங்களுக்கு தெரியல, ஆனா ஏதோ பண்றீங்க, ஆனா ஏழு வாரமா வந்து எப்படி தப்பிச்சு வர்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கும் ஒன்றும் புரியல. அந்த கேம் பத்தி ஒன்றும் அறிவு ஒரு புரிதல் இல்லாமலே ஏழு வாரமா நீங்க தப்பிச்சு வந்துகிட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி வந்துருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஸோ அந்த வித்தை எங்களுக்கு கத்துக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டி வச்சிருக்காரு. ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சிவா சிவா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்ததுல இருந்து ஒரு மாதிரி நல்ல மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நடிக்காதீங்க, தயவு செஞ்சு உங்களோட உண்மையான கேரக்டர் வந்து வெளியில கொண்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? கரெக்ட் தான். பட் முத்துக்குமரன்ல என்னோட கெஸ்ஸிங்ல வந்து ஒன்னே ஒன்று தான் மிஸ்டேக். என்னன்னா நம்ம சௌந்தர்யாட்ட சொன்னது, சௌந்தர்யா வந்து ஏழு வாரமா ஒண்ணுமே தெரியாம வர்றாங்கன்னு சொன்னது வந்து தப்பு. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு கேம் ஸ்ட்ராட்டஜினா பக்காவா தெரியுதுங்கிறது உண்மை, சரிங்களா? யார் யார் வெளில போவாங்க அவங்க இன்னசென்ட் மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க, இன்னசென்ட் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க, சரியா? பட் அவங்களுக்கு கேம் ஸ்ட்ராட்டஜி தெளிவா தெரியும். அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா. சாச்சனா நீங்க ப்ரோமோல பாத்துருவீங்க, ஃபோர்த் ப்ரோமோல வன்மத்தை கக்கன தருணம். நான் வா வன்மம் வன்மம்னு ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இந்த டாஸ்க் வந்து ரெண்டு பேரை உட்கார வச்சிருக்காங்க, ரெண்டு பேரை சொல்லணுங்கிறதான். இப்ப நம்ம உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதுதானே டக்குன்னு வரும். டக்குன்னு சாச்சனா முத்துக்குமார் உட்கார்ந்தா டக்குன்னு சாச்சனா எந்திரிச்சு இந்த மாதிரி நீங்க ஒண்ணு பண்றீங்க சௌந்தர்யா அக்கா, நீங்க ஒண்ணு பண்றீங்க, அது சும்மா பைத்தியக்காரத்தனமா இருக்கு, நீங்க இங்க போறீங்க அங்க வர்றீங்க அதை பண்றீங்க இதை பண்றீங்க எதை பண்றீங்க அதை பண்றீங்க. இப்ப நான் பேசுறேன்னா பைத்தியக்கார மாதிரி இந்த மாதிரிதான் பேசுனாங்க. அங்க போனீங்க இங்க போனீங்க அங்க போனீங்க இங்க போனீங்க எங்க போனீங்க ஆடுறீங்க ஓடுறீங்க துரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி பைத்தியக்கார மாதிரி சாச்சனா பேசிட்டு கடைசியில வந்து நான் இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாங்க சாச்சனா, சரியா? இதுதாக்கா என்னால சொல்ல முடியும். என்னடா நீங்க ப்ரோமோல வேற மாதிரி இருந்துச்சு நீ வேற சொல்லிட்டு இருக்கேன்னு கேக்குறீங்களா? அதுதான் அங்க இருந்தது வேற, இங்க இருக்கிறது வேற. இது வந்து எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு அஞ்சு பேர் வந்து இங்க பேச வச்சிருக்காங்க. அடுத்த அஞ்சு பேர் பேசும்போது நான் அடுத்த வீடியோ போறேன், சரிங்களா? அஞ்சு பேரை பேச வச்சுட்டு பசர் ஒரு இன்டர்வல் ரோஸ்ட்டுக்கு கொஞ்சம் வறுவலுக்கு கொஞ்சம் தீஞ்சு போயிடாம இருக்கிறதா கொஞ்சம் இன்டர்வல் ஃப்ரீயா விட்டுட்டு மறுபடியும் வறுவல். ஸோ அதுல சாச்சனா சொல்லிட்டு திருப்பி சிவாவுக்கு சொல்லுங்க உட்காந்துட்டாங்க. சௌந்தர்யாவுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், சௌந்தர்யாவுக்கு மட்டும் என்ன பேசணும்னே தெரியாம கட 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 கடன்னு உளறிட்டு நீங்க பண்றதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு பொசுக்குன்னு உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு கடைசியில வந்து சிவாவுக்கு எந்திரிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஆள் சிவாவை மறந்துட்டீங்க சாச்சனா பேசுங்க அப்படிங்கிறாங்க. சிவா அண்ணாக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே பிக் பாஸ், அது வேற சொல்லணுமா? ஆஹா மறந்துட்டேன் பிக் பாஸ், நான் கொஞ்சம் லேட்டா பேசுறேன் பிக் பாஸ், எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு உட்காந்துட்டாங்க. ஸோ அப்ப சௌந்தர்யா மேல இருக்கிற வன்மம் அவங்கள பேச வச்சிருக்கு. சிவாவை பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. அவங்க பார்வையில ஆகா சௌந்தர்யா சிக்கிட்டாடா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பியூர்லி வன்மமா சாச்சனா டு சௌந்தர்யா, சரிங்களா? ஸோ அடுத்து மஞ்சரி. மஞ்சரி எந்திரிச்சு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க சிம்பிளா. நீங்க ஒண்ணு பண்றீங்க, இங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு விஷயம் ட்ரை பண்றீங்க, ஆனா இது உங்க அப்பா பேக்கரி கிடையாதுங்க அப்படின்னு வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. இது உங்க அப்பா பேக்கரி கிடையாது, உங்க இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிட்டு இருக்க முடியாது, ஒழுங்கா கேம் ஆட வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் மாத்தி மாத்தி பேசுறது, ஒரு சில விஷயங்கள் நீங்க பண்றலாம் சுத்தமா முடிய முடிய ஆட்டி காட்டுறது, அதெல்லாம் வந்து பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து பேசி வச்சிருக்காங்க. ரெண்டாவது சிவா வந்து நீங்க நல்லவரா இருக்கீங்களா இல்ல நல்ல ஒரு மாதிரி நடிச்சிருக்கீங்களா? எல்லாரும் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, நீங்க நல்லவரா இருக்கீங்களா நல்ல ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு தான் எனக்கு தெரியல. நீங்க ஊசியில வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மஞ்சரி சொல்றாங்க. சோ இவங்க சௌந்தர்யாட்ட சொன்ன விஷயம் கரெக்ட், பட் சிவகுமார்ட்ட சொன்ன விஷயத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரீசன் என்னங்கிற சொல்லிடுறேன். சௌந்தர்யா அப்படிதான் பண்றாங்க, அது ரீசன் சொல்லலாம் தேவையில்ல, அவங்க அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, சரியா? சிவகுமார் அந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி கான்செப்ட் எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மதியம் ஒரு மஞ்சரிக்கும் சிவகுமாருக்கும் ஒரு கன்வர்சேஷன் போது, அந்த கன்வர்சேஷன் என்ன அப்படின்னா, ஒற்றன் வேலையை நான் கரெக்டா தான் பார்த்தேன், நான் சரியா தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரிட்டே சொல்லிட்டு இருக்காங்க, நான் கரெக்டா தான் பண்ணேன், இது இது நான் பண்ணேன், இது இது நான் பண்ணேன்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு முன்னாடி ஒரு ரஞ்சித்திட்ட சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, நேற்று நைட்டு போல ஒரு டிஸ்கஷன் போச்சு. ரஞ்சித், சத்யா, ஆஹ் நம்ம சிவகுமார் மூணு பேருக்கு ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஸோ இந்த டிஸ்கஷன்ல வந்து சிவகுமார் என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்ல இல்ல சார், இவர் ரஞ்சித் சொல்றாரு, நான் நல்லா தான் என்னோட ஒற்றன் வேலையை வந்து நான் நல்லா தான் பார்த்தேன், எனக்கு முடிஞ்சாலும் நல்லா தான் பார்த்தேன், ஆனா இவங்க வந்து எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்காங்க, அரசாங்கத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்லாம ஊர் மக்களாகிய ஜாக்லின் உங்களுக்கு வரைக்கும் நான் ஒழுங்கா வேலை பார்க்கல, நான் சரியான ஒற்றன் இல்லைன்னு போய் எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் பேசிட்டு இருந்தாரு. அதை எப்படி ஊர் மக்களுக்கு எல்லாம் சொல்லலாம், இவங்களுக்கு அரசாங்கமே தெரியலன்ற மாதிரி பெண்கள் டீமை பத்தி இவர் பேசியிருந்தார், யாரு, சிவகுமார் பேசியிருந்தாரு. பட் அதையே வந்து இங்க என்ன பண்ணாரு அப்படின்னா, இன்னைக்கு மதியம் அதே விஷயத்த மஞ்சரிட்டையும் சொன்னாரு. நான் நல்லா தான் பண்ணேன், நான் சூப்பரா தான் பண்ணேன், நான் தப்பு பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி குத்தி காமி, அவங்க சொன்ன மாதிரி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி தான் பேசி காமிச்சாரு. சோ அந்த பாயிண்ட்டை மஞ்சரி மனசுல வச்சுட்டு அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ இவன் நம்மளதான் சொல்றான், நம்ம தான் சொல்லி காமிக்கிறோம் வந்து சொல்றான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, சிவகுமார் நீங்க வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி பேசுறீங்க, சோ நீங்க நல்லவருங்கிறதே என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து மஞ்சரி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்தது நான்காவது வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆர்ஜி ஆனந்தி. ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா ஹியூமர் சென்ஸ்ல ட்ரை பண்ணணும்னு சொல்லி, நீங்க நல்லவரா இல்ல நீங்க நல்ல ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா என்னங்கிறது வந்து எனக்கு புரியல, பட் நீங்க ஒரு விஷயத்தை யார்கிட்டயுமே நேரா சொல்ல மாட்டீங்க. எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை சிவாவை பத்தி, நீங்க எதையுமே நேரா ஒருத்தவங்கள்ட்ட போய் ஃபைட் பண்ண மாட்டீங்க, அதை சுத்தி விடுறீங்க, அந்த வார்த்தையை நாலு பேர்ட்ட போய் சொல்லிடுறீங்க. அதை அப்படி பண்ணாம எதுன்னா உங்களுக்கு புரியும், தீபக் பிரச்சனை தான், ரஞ்சித்ல இருந்து அங்க எங்கன்னு சொன்னதுதான். சோ அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த மாதிரி பண்ணாம யார்கிட்ட அந்த செய்தி போகணுமோ அவங்கள்ட்ட டேரக்டா போனீங்கன்னா அது புரிஞ்சிடும், அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சு போயிடும். அதை விட்டுட்டு நீங்க சுத்தி விட்டுட்டு இருக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஆனந்தி தான் கரெக்டான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
எல்லாரும் முடியாட்டுறீங்க, தலையாட்டுறீங்க, இதாட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல ஆனந்தி மட்டும்தான் இந்த வீட்டுல எல்லாருக்கும் ஒரு ஒரு டீம் இருக்கு, பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்னு இருக்கும்போது ஆனந்தி இவங்க சௌந்தர்யாக்குன்னு மூணாவதா ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் எப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க எப்படி பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்ல ஸ்வாப் ஆயிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஆனந்தி டீம்லயும் வார வாரம் ஒரு ஆள் வந்து இது சௌந்தர்யா டீம்லயும் வார வாரம் ஒரு ஆள் வந்து ஸ்வாப் ஆகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ பாயிண்ட் கரெக்ட் சரிங்களா? வார வாரம் ஒரு ஆள் ஸ்வாப் ஆயிட்டு தான் இருக்காங்க சௌந்தர்யா டீம்ல. முதல் இரண்டு வாரங்கள் விஷாலு, அதுக்கப்புறம் ஜெஃப்ரி, இப்ப ரயானு, மறுபடியும் ஜெஃப்ரி, ரஞ்சித். இப்ப இன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் வேற இப்ப ரெண்டு நாளா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஜாயின் அடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவங்களுடைய அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இதாயிட்டு இருக்கு. இடையில ஜாக்லின் வேற சரிங்களா? அப்படியே அந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்பிளிட் ஆயிட்டே இருக்கு, ஸ்வாப் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. அதுக்கடுத்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அஞ்சு பேர் தான் சொல்லியிருக்காங்க. அதுல கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிவாவை, ஆனா நீங்க நல்லவரா கெட்டவரான்லாம் எனக்கு தெரியல, பட் ஆனா நீங்க அதே விஷயம் தான், நீங்க போய் எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் பேசுறீங்க இல்லையா, அது ரொம்ப தப்பா தெரியுது. ஸோ அந்த மாதிரி பேச வேணாம், நீங்க எதா இருந்தாலும் யார்கிட்ட பேசணுமோ அவங்கள்ட்ட டேரக்டா போய் சொல்லிருங்க. ஏன்னா என்னகிட்டே ஒரு சில முறை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க, மஞ்சள்கிட்ட பேசுறீங்க, அதை நிப்பாட்டிக்கிங்க, அது வேணாங்கிறது. இந்த தீபக் இஷ்யூ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, வீட்டுக்குள்ள வெளியில இருந்து பாக்குற நமக்கு மட்டும் தெரியல, வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே இவன் வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்கிறது புரிஞ்சிருக்கு சரிங்களா? அதே மாதிரி சவுண்ட் சவுண்டை பத்தியும் ஜாக்லின் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சவுண்டை வச்சு செஞ்சுட்டாங்கன்னே சொல்லணும், சிரிச்சுக்கிட்டே வச்சு செஞ்சு விட்டாங்க. ரோஸ்ட் அப்படிங்கிறதுல நீங்க வந்து வாரம் ஃபுல்லா ஒரு மாதிரி இருக்கீங்க, வார கடைசியில சாட்டர்டே சண்டே எபிசோட்ல வந்து ஒரு மாதிரி இருக்கீங்க. அதே மாதிரி டான்ஸ் ஆடுறங்கிற பேர்ல ஒரு நாள்ல இருபது மணி நேரம் டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி ஒரு வீணா போன டான்ஸ் ஆடி இருபது மணி நேரத்தை ஓட்டி விட்டு மிச்சம் இருக்கிற நாலு மணி நேரத்தை ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த முடியை இப்படி இப்படி தூக்கி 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 போறதுல எங்களால வந்து கூட்ட முடியல, ஒரே முடியா கொட்டிட்டு இருக்கு, அதனால முடியை வெட்டிக்கிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஃபைனலா ஒன்னே ஒண்ணு ஜாக்லின் சொன்னது என்னன்னா, இந்த பிக் பாஸ் டீம்ல பிக் பாஸை தாண்டி இந்த பிக் பாஸை பத்தி தெரிஞ்ச ஒரே ஆள் வந்து சௌந்தர்யா தான். ஸோ அவங்க தெரியும், ஆனா தெரியாத மாதிரி சௌந்தர்யா வந்து மேனேஜ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி பண்ண வேணா, எங்களுக்கும் அது எப்படின்னு கொஞ்சம் கத்து கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்கை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த அஞ்சு பேர் தான் வந்து இதுல வந்து பேசியிருக்காங்க. இதுல ஒவ்வொருத்தர் பேசின பத்தியும் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன், யார் யார் எப்படி பேசுனாங்க. இதுல முக்கியமா சாச்சனாவோட வன்மத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சௌந்தர்யான்னு உடனே கடற்கரை எந்திரிச்சு முடியான்னு சொல்லிவிட்டு அடுத்து சிவகுமார் இருக்காரா, ஆஹா இவரு வேற இருக்காரா அப்படின்னு யோசிச்ச விஷயம் உங்களோட ஒப்பீனியன்ல எப்படி தெரியுது அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. Thank you, thanks for வாட்சிங். பை.